Hi friends, I'm Arun from DHRONA ACADEMY. So ஒரு சந்தோஷமான ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டோடு உங்களை சந்திக்க போகிறேன். ஸோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, அதாவது நம்ம எல்லாருமே எதிர்பார்த்து கொண்டிருந்த ஒரு விஷயம், ஸோ சிக்கலில் மாட்டியிருந்த விஷயம், என்னடா இது தலையை போட்டு பிச்சுட்டு இருந்த விஷயம். ஸோ கமெண்ட் மேலே கமெண்ட்டு, கேள்வி மேலே கேள்வி, கொஸ்டின் மேலே கொஸ்டின், டிஎன்பிஎஸ்சிக்கு வந்து பார்த்தீங்கன்னா கால் மேலே கால்னு சொல்லிட்டு எல்லா பக்கமும் வந்து ப்ரெஷர் வரவே என்ன பண்ணாங்கன்னா டிஎன்பிஎஸ்சி வந்து ஒரு முடிவு எடுத்திருக்காங்க. என்ன முடிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது நமக்கு சாதகமான ஒரு முடிவு தான். என்ன முடிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது அந்த ஆதார் எண் அப்டேஷன் பண்ணக்கூடிய டேட்டை வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. அதான் வந்து ஒரு குட் நியூஸு, சரிங்களா? அதாவது என்னென்னா, இதுக்கு முன்னாடி என்ன கொடுத்துருந்தாங்கன்னா, அதாவது டிசம்பர் 31க்குள்ளே லாஸ்ட் டேட் கொடுத்துருந்தாங்க. நான் அப்போவே வந்து சொல்லியிருந்தேன், நிறைய பேர் கேட்டிருந்தாங்க சார் வந்து அதுக்குள்ளே பண்ண முடியுமான்னு. நான் சொன்ன விஷயம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக எக்ஸ்டெண்ட் பண்ணுவாங்கன்னு சொல்லியிருந்தேன். ஏன்னா வந்து காலங்காலமாக நம்ம டிஎன்பிஎஸ்சி ஒரு ரெக்கார்ட் பண்ணுறதோ அந்த ரெக்கார்டை பிரேக் பண்ணுறதோ அவங்களுக்கு வந்து சாதாரணமான விஷயந்தான். ஸோ அதை நம்பி அந்த டிஎன்பிஎஸ்சியை நம்பினா நம்ம என்றைக்குமே வந்து கெட்டு போக மாட்டேன்றது இது மூலமே தெரியுது. ஸோ நான் டிஎன்பிஎஸ்சி நம்பினா கண்டிப்பாக வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணுவாங்கன்ற ஒரு நம்பிக்கை எல்லாருக்குமே இருந்துச்சு. ஸோ அதே மாதிரி என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அடுத்த வருஷம், ஸோ அடுத்த வருஷம் அப்போ இன்னும் ஒரு வருஷம் டைம் இருக்குன்னு சொல்லிட்டு ஜாலியாக இருக்காதிங்க. அடுத்த வருஷம் அப்படி கிடையாது, அடுத்த மாதம் அதாவது ஜனவரி 31 வரைக்கும் பார்த்தீங்கன்னா டேட் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க 2021 வரைக்கும். ஸோ இன்னும் வந்து உங்களுக்கு சரியாக வந்து ஒரு 34 நாட்கள் இருக்குது, சரிங்களா? ஸோ அதனால் இது வரைக்கும் பண்ணாதவங்க இதுக்கப்புறம் வந்து கண்டிப்பாக பண்ணிவிடுங்க. அதே மாதிரி இன்னொரு விஷயம் என்னென்னா, குரூப் 1 ஹால் டிக்கெட் வந்து டவுன்லோட் பண்ணுறதுக்கு நீங்கள் ஆதார் கார்டு அப்டேட் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இந்த ரெண்டு முக்கியமான தகவல் தான் சொல்லியிருக்காங்க. அது வந்து இன்றைக்கி வந்த நியூஸ் தான் இது. ஸோ இந்த சந்தோஷமான விஷயத்தை ஷேர் பண்ணுறதுல வந்து மிகப்பெரிய ஒரு சந்தோஷமாக தான் இருக்குது. ஸோ நான் வந்து ஒரு அஃபிஷியலாக படிச்சிடுறேன், அப்போ தான் உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும், சரிங்களா? ஸோ என்ன சொல்லியிருக்காங்க பார்த்தீங்கன்னா, ஆதார் குறித்த விவரங்கள் தங்களது ஒரு முறை பதிவு நிரந்தர பதிவு கணக்குடன் இணைக்கப்பட வேண்டும் என தேர்வாணையம் அதை பிப்ரவரி மாதமே சொல்லியிருந்தாங்களாம். அதாவது செய்தி வெளியிட்டாங்க. அப்புறம் அவங்க அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் பார்த்தீங்கன்னா எப்போ பண்ணாங்கன்னா, மார்ச் 24 வந்து விண்ணப்பதாரருக்கு அறிவுறுத்தினாங்க. இருந்த போதிலும் அப்புறம் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ஜூலை மாதம் 31ஆம் தேதி வந்து கடைசி தேதி அறிவித்தாங்க. அதுக்கப்புறம் எக்ஸ்டெண்ட் பண்ணி என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ஜூலை 15ஆம் தேதி வந்து லாஸ்ட் டேட் என்னென்னு சொன்னாங்கன்னா, அதாவது டிசம்பர் 31 தான் லாஸ்ட் டேட் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணீங்கன்னா, நவம்பர் மாதம் வந்து ஒரு அறிவித்தலும் பண்ணியிருக்குன்றத சொல்கிறாங்க. ஸோ அதாவது நான் பிப்ரவரி மாதத்துலேருந்து டிசம்பர் மாதம் வரைக்குமே இந்த ஆதார் கார்டு அப்டேஷன் வந்து நடந்துகிட்ருக்கு அப்படின்றத இதில் சொல்கிறாங்க. சரி, இப்போ கடைசியாக என்ன அடுத்த மாதம் வரைக்கும் வந்திருக்கு. இந்த நடைமுறை தேர்வாணையத்தில் அறிமுகப்படுத்தப்பட்ட சீர்திருத்தங்களில் ஒன்று. இதுவரை 1.5 லட்சம் தேர்வர்கள், அதாவது இந்த குரூப் 1 எக்ஸாம் வந்து 1.5 லட்சம் பேர் அப்ளை பண்ணியிருக்காங்க. அதில் வந்து 70,000 மேற்பட்டோர் கடந்த 4 நாட்களில், அதாவது அந்த 23ஆம் தேதியிலிருந்து பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் தங்களது ஆதார் குறித்த விவரங்களை பதிவு செய்துள்ளனர். சரிங்களா? இந்த 4 நாட்களில் ஒரு 70,000 பேர் தான் பண்ணியிருக்காங்களாம். ஸோ அப்படின்னும் போது இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 7 நாள் தான் வந்து எக்ஸாமுக்கு இருக்குது. ஸோ அப்படின்னும் போது அந்த நாளுக்குள்ளே கண்டிப்பாக வந்து மீதி இருக்கக்கூடிய இன்னும் 50% இருக்காங்க. ஸோ அவங்களால வந்து கண்டிப்பாக பண்ண முடியாது. ஏன்னா இப்போ பண்ணவங்க எல்லாருமே வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஆல்ரெடி வந்து அவங்க நம்பர் அதே நம்பர் இருக்கலாம், வந்து பார்த்தீங்கன்னா நேம் வந்து சேஞ்ச் ஆகும் இருக்கலாம், பட் அவங்கள ஆதார் நம்பரே இல்லாமல் இருக்கலாம். ஸோ அப்படிப்பட்டவங்க வந்து இன்னும் வந்து பண்ணியிருக்க மாட்டாங்க. ஸோ அப்படின்னும் போது இவங்களாம் கண்டிப்பாக வந்து ஒரு 15 நாள் 20 நாள் கண்டிப்பாக தேவைப்படும். ஸோ அப்படின்னும் போது அவங்க தேர்வாணையம் முறையிடும் போது அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா, சரி ஓகே அதிகபட்சம் இன்னும் 30 நாள் உங்களுக்கு டைம் தரேன், அதுக்குள்ளே முடிச்சுன்னு சொல்லிட்டு என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ஸோ அந்த குரூப் 1 தேர்வுக்குன ஹால் டிக்கெட் வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணுறதுக்கு ஆதார் எண் அப்டேஷன் தேவையில்லை. நீங்கள் உங்களுடைய அப்ளிகேஷன் ஐடியும் அதேமாதிரி உங்களுடைய டேட் ஆஃப் பர்த்து நீங்கள் போட்டாலே போதும், நீங்கள் டவுன்லோட் பண்ணலாம்னு சொல்லிட்டு ஈஸியான ஒரு மெத்தட் கொடுத்துருக்காங்க. இது வந்து பரவலாக இருக்கக்கூடிய மெத்தட் தான். ஸோ ஆதார் கார்டு அப்டேஷன் பண்ணி தான் நீங்கள் குரூப் 1 ஹால் டிக்கெட் எடுக்கணுன்ற அவசியம் கிடையாது. ஸோ எல்லோரும் வந்து ஒரு பெருமூச்சு விட்டுங்க, ஓகேங்களா? ஸோ ஏன்னா நிறைய பேர் வந்து எனக்கே வந்து ஃபோன் பண்ணி கேட்டிருந்தாங்க, சார் என்ன சார் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தாங்க. நான் பொறுமையாகவே இருக்குன்னு சொன்னால் அதேமாதிரி நடந்திருக்கு. இந்நிலையில் பல தேர்வர்கள் 3/1/2020 அன்று நடைபெறவுள்ள ஒருங்கிணைந்த தேர்வுக்கு அப்ளை பண்ண முடியாது, அதாவது எக்ஸாம் எழுத முடியாத சூழ்நிலை ஏற்பட்டுச்சு. ஸோ அதை கருத்தில் கொண்டு தான் TNPSC என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அந்த OTR முறையை ஒழிச்சிட்டு, அதாவது பார்த்தீங்கன்னா இந்த ஆதார் கார்டு வந்து நீங்கள் அப்டேஷன் பண்ண தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு அந்த அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. மேலும் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அதாவது இது மட்டும் இல்லாமல் இன்னொரு எக்ஸாம் இருக்குது பார்த்தீங்களா, அதில் பாருங்கள், அதை கொடுத்துருக்காங்க. குரூப் 1 முதன்மை தேர்வுக்கும் மற்றும் 9/1 மற்றும் 10/1 நடைபெறக்கூடிய உதவி இயக்குனர் தொழில் வணிகம் என்னும் பதவிக்கான தேர்வுக்கும் அனுமதிக்கப்பட்டுள்ள விண்ணப்பதாரர்கள் தங்கள் தேர்வுக்கூட நுழைவுச்சீட்டினை பதிவிறக்கம் செய்யலாம். ஸோ அந்த ரெண்டு எக்ஸாமுக்குமே நமக்கு ஆதார் கார்டு அப்டேஷன் இல்லாமலே நம்ம அப்ளிகேஷன் ஐடி அண்டு டேட் of பர்த்தை போட்டு ஈஸியாக அப்டேட் பண்ணிக்கலாம். இதுதான் அவங்க சொல்கிறாங்க. அடுத்து என்ன சொல்கிறாங்க பாருங்கள். மேலும் ஆதார் குறித்த விவரங்கள் தங்களது OTR கணக்குடன் இணைக்க தவறிய அல்லது இணைக்க இயலாத தேர்வர்களின் நலனுக்காக அவ்வாறு இணைப்பதற்கான கடைசி தேதி 31/1/2021 வரை, அதாவது ஜனவரி பொங்கல்லாம் கழிச்சு பொங்கல் கழிச்சு பண்ணலாம்னு சொல்லிட்டு தயவு செஞ்சு அந்த தப்பை பண்ணாதீங்க. இதுக்கப்புறம் வாய்ப்பு தருவான்னு தெரியல. ஏன்னா வாய்ப்பு வந்து வரும்போது தவற விட்ட எல்லாருக்குமே என்னுடைய வருத்தம் கண்டிப்பாக தெரியும், சரிங்களா? ஸோ அப்படின்னும் போது கண்டிப்பாக அந்த வாய்ப்பை நீங்கள் பயன்படுத்தலைன்னா திருப்ப நீங்கள் வந்து அந்த வாய்ப்பு உருவாக்குறதுக்கு நிறைய கஷ்டங்கள் பட வேண்டியிருக்கும். அந்த கஷ்டம் என்னன்றது வந்து இந்த மிஸ் பண்ணவங்க, ஆதார் கார்டில் நேம் தப்பானவங்க, இல்லை ஃபோன் நம்பர் அப்டேட் ஆகாதவங்க, இந்த கொரோனா டைம்லாம் பார்த்தீங்கன்னா இந்த ஆதார் கார்டு வந்து நிறைய பிரச்சனை வந்திருக்கு. ஏன்னா பார்த்தீங்கன்னா இந்த ஆதார் கார்டையும் ஸ்மார்ட் கார்டையும் ஒன்றா இணைச்சதுனால பார்த்தீங்கன்னா அதில் வந்து அந்த சர்வர் இஷ்யூ வேறு வருது. அதேமாதிரி ஒரு நாளைக்கு 50 டோக்கன், ஏன்னா எங்கள் ஆஃபீஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு 30 டோக்கன் தான். காலைல 6 மணிக்கு வந்துலாம் பார்த்தீங்கன்னா டோக்கன் போடுறாங்க. ஸோ அந்தளவுக்கு கஷ்டப்பட வேண்டியதாக இருக்குது. ஸோ நம்மளுக்கு கரெக்டாக இருந்துச்சுன்னா அந்த அந்த ப்ராப்ளம் வராது. அந்த மாதிரி தடுக்கிறதுக்கான வாய்ப்புகள்லாம் இப்போ கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வாய்ப்பை தயவு செஞ்சு யாரும் வந்து மிஸ்யூஸ் பண்ணிடாதீங்க. கொடுத்த வாய்ப்பு உங்க இன்னும் 30 நாள் இருக்குது. 30 நாள் நீங்கள் புது ஆதார் கார்டே அப்ளை பண்ணி வர வச்சுக்கலாம். ஸோ அந்தளவுக்கு தான் அவங்க டைம் கொடுத்துருக்காங்க. உங்களால் புது ஆதார் கார்டே அப்ளை பண்ணி வரக்கூடிய அளவுக்கு டைம் கொடுத்துருக்காங்க. கவலையே பட தேவையில்ல. ஸோ நின்று நிதானமாக அப்ளை பண்ணுங்கள். கொஞ்சம் சீக்கிரம் கூடிய விரைவில் பண்ணி விட்டுருங்க. அடுத்தது, இனி வரும் காலங்களில் தேர்வாணையத்திற்கு விண்ணப்பம் சமர்ப்பிக்க வேண்டும் என்றாலோ அல்லது நுழைவுச்சீட்டு பதிவிறக்கம் செய்ய வேண்டும் என்றாலோ ஒரு முறை பதிவு நிரந்தர பதிவு மூலம் ஆதார் குறித்த விவரங்களை இணைத்த பிறகே அவ்வாறு செய்ய வேண்டும். ஸோ அது இதுக்கப்புறம் இதுதான் last and final very fast அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதை நீங்கள் தவற விட இதுக்கப்புறம் இதனை எதனா எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணணுன்னாலோ இல்லை இதுக்கப்புறம் வரக்கூடிய எந்த எக்ஸாமுக்கும் நீங்கள் ஹால் டிக்கெட் எடுனாலோ ஆதார் கார்டு போட்டால் தான் எடுக்கணும்னு சொல்லிட்டு ஒரு கட் அண்ட் ரைட்டாக சொல்லிட்டாங்க. ஓகே, அப்புறம் மேலும் இது குறித்த கூடுதல் விளக்கம் தேவைப்படின் விண்ணப்பதாரர்கள் தேர்வாணையத்தின் கட்டணமில்லா தொலைபேசி எண் 1800425100 2 அலுவலக நேரங்களில், அது அலுவலக நேரம்னா ஆஃபீஸ் டைம் வந்து பார்த்தீங்கன்னா காலைல 10 o'clock to evening 5 45க்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா எல்லா வேலை நாட்களும், எல்லா வேலைக்குன்னா பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் ஹாலிடே அந்த சாட்டர்டே சண்டே வந்து லீவு. மற்ற டைம் எப்போ நீங்கள் கால் பண்ணலாம், இல்லை மின்னஞ்சல் வந்து எந்த டைம் வேணால் பண்ணலாம்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. அந்த நம்பருக்கு எப்போ ஃபோன் பண்ணாலும் பிஸி தான் வரும். சரி, நானே ஒரு சில டைம் டவுட் கேட்கணும் பார்த்தீங்கன்னா எப்போ பார் பிஸி பிஸி தான். சரிங்களா? வெரி பிஸியஸ்ட்டு ஃபோன் கால் பார்த்தீங்கன்னா நம்ம TNPSC திறனை தான் இருக்குது. ஏன்னா அந்தளவுக்கு நம்ம ஆளுங்க டவுட்ஸு டவுட் டவுட் டவுட்டுன்னு அந்த சீட்டில் உட்காரங்களே வந்து சாப்பிட போகிறாங்கன்னு தெரியல. சாப்பாடு டைம் கூட பார்த்தீங்கன்னா ஃபோன் பண்ண, சரி இந்த டைமில் ஃபோன் பண்ண ஃப்ரீயாக இருக்குன்னு பார்த்தா அந்த டைம் கூட பிஸியாக தான் இருக்குது. சரிங்களா? ஸோ அதனால் அந்த டவுட் வரவே தான் இப்போ TNPSC இந்த ஒரு முடிவு எடுத்திருக்காங்க. ஸோ நல்ல முடிவு தான். இந்த முடிவை யாரும் மிஸ்யூஸ் பண்ணாமல் தயவு செஞ்சு பயன்படுத்திங்க. பயன்படுத்தினா கண்டிப்பாக வந்து நீங்கள் வந்து இதுக்கப்புறம் வந்து வர வாய்ப்பு எல்லாத்தையுமே வந்து இது பண்ண முடியாது. ஸோ இதோட இந்த நம்மளுடைய மிஸ்யூஸ், நம்மளுடைய டிஸ்அட்வான்டேஜ், அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய மிஸ்ஒபீடியன்ட் எல்லாமே வந்து இந்த வருஷத்தோட போட்டோம். அடுத்த வருஷம் வந்து நம்ம சோம்பல், சோர்வு, களைப்பு, வெறுப்பு எல்லாத்தையுமே வந்து துறந்து ஒரு உற்சாகத்தோட, ஒரு உண்மையோட, ஒரு நம்பிக்கையோட, ஒரு முழு மனத்தோட வந்து நம்ம கண்டிப்பாக பாஸ் பண்ணுவோம். அந்த 2021 நம்மளை வந்து வெற்றி பெறுவோம் அப்படின்ற ஒரு நம்பிக்கையோட களத்தில் இறங்க. போனது போகட்டும், அந்த பழைய எண்ணெய் கழிஞ்சு போச்சு, புதிய எண்ணெய் போக போகுது. ஸோ அந்த 2021 வரக்கூடிய ஆண்டை வந்து ஒரு சிறப்பான ஆண்டை மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. கையில் 42 எக்ஸாம் இருக்குது. அதில் நீங்கள் எலிஜிபிள் எக்ஸாம் நிறையவே இருக்குது. அந்த எக்ஸாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில எக்ஸாம் நான் சொல்லியிருப்பேன், ஒரு டாப் 10 எக்ஸாம் வந்து நான் வரிசைப்படுத்தி கொடுத்துருக்கேன். அந்த லிங்க்கை வந்து டிஸ்கிரிப்ஷன் தரேன். அந்த லிங்க்கை பார்த்து நீங்கள் பார்த்து தெரிஞ்சுங்க. அதில் வந்து 10th முடிச்சவங்களுக்கு என்ன எக்ஸாம், 12th முடிச்சவங்க என்ன எக்ஸாம், அதே மாதிரி டிகிரி பிஇ முடிச்சவங்களுக்கு என்னென்ன எக்ஸாம்னு சொல்லிட்டு நான் வந்து லைன் பை லைனாக கொடுத்துருக்கேன். அதை நீங்கள் பார்த்து தெரிஞ்சுங்க. ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோ கண்டிப்பாக பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். இந்த ஒரு தகவல் வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது குரூப் 1 தகவல் வந்து பார்த்தீங்கன்னா தலைப்பேச்சிட்டு இருக்க உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து ஷேர் பண்ணி விடுங்க. ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற மேலும் ஒரு சுவாரஸ்யமான தகவலோட உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களுக்கு இருப்பது Arul from Drona Academy. Thank you.